நடிப்பு நாயகன் கடவுளே Surya கடவுளே Surya Surya கடவுளே Surya நடிப்பு நாயகன் Surya, ஒரே ஒரே கடவுள் Surya, நடிப்பு நாயகன் Surya, நடிப்பு நாயகன் Surya, இப்ப பாருங்க, ஒரே கடவுள் Surya, தலைவனே Surya, சூர்யாவே தலைவனே.
அண்ணன் Surya அவர்களின் கங்குவா திரைப்படம் இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு திரையரங்குக்கு வந்திருக்கு. நவம்பர் பதினாலாம் தேதி இன்னைக்கு. பின்னாடி இருக்க கிரௌடையும் இங்க கேட்கிற சவுண்டையும் பார்த்தாலே தெரியும் எந்த அளவு ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு படம் இந்த திண்டுக்கல் சென்டர் ரிலீஸ் ஆயிருக்குன்னு. எல்லா ஊர்லயும் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைக்கும் நம்புறோம். இந்த படத்தை பொறுத்தளவுல என்ன சொல்லுவோம்னா, ரத்தமும் வேர்வையும் சுந்தி அவர் உழைச்சிருக்காரு. நாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்திருக்கோம், பார்த்திருக்கோம், தெரியும். மிகப்பெரிய வெற்றி படமா அமையும் நம்பி முதல் ஷோக்கு உள்ள இறங்குறோம். திண்டுக்கல் கோட்டையில எங்க தலைவரை வரவேற்க உள்ள இறங்குறோம். படம் பார்த்துட்டு வந்து எங்களுடைய கருத்துக்களை இங்க பதிவு பண்றோம்.
நாங்கதான் கத்தி, நாங்கதான், நாங்க ஒரு ஆள் மட்டும்தான் சினிமாலே வருவோம் பாரு. அடுத்து நீ ஒன்லி ஒன். துப்பாக்கி நான் தான், கத்தி நான் தான்.